சவ்வாது மலையிலே மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியராக வந்தவர் இந்த மலையின் வாழ்வியலை உற்று நோக்கி உள்வாங்கிக் கொண்டு அந்த மாணவர்களுக்கு கற்பித்தலை நிகழ்த்தும் அதே நேரம் இந்த மலைசார் வாழ்வியலை இந்த தமிழ் சமூகத்துக்கு கற்பிக்கின்ற ஒரு பணியை மேற்கொண்ட நிலையில்தான் இதே அரங்கில் ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் பாலமுருகன் ஐயா, நம்முடைய சவ்வாது மலை வாழ்வும் வரலாறும் என்கின்ற நூல் இதே அரங்கில் வெளியிடப்பட்டது. ஏறக்குறைய இப்பொழுது இருக்கின்ற இந்த மரங்கள் எல்லாம் மரக்கன்றுகளாக இருந்தன. அப்பொழுதுதான் ஒரு இனிய சூழலிலே திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தினுடைய ஓராண்டு நிறைவினுடைய நிகழ்ச்சியாக அந்த நிகழ்வு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இந்த மலையினுடைய வாழ்வியலில் நிலத்தின் இயல்பை எப்படி சவ்வாது மலை மக்கள் வாழும் வரலாறும் சொன்னதோ அதே போல நீரினுடைய வாழ்வியலை நீரியல் என்ற அடிப்படையில் நீர் பறவையியலாக அவர் அடுத்து வெளியிட்டார். அதற்கு அடுத்ததாக இந்த வட்டார வழக்கு சொல்லகராதி நூல் இரண்டு குட்டிகளை போட்டது. ஒன்று எல்லாமே மூங்கில்தான், இன்னொன்று மலைக்குருவிகள். இந்த வட்டார வழக்கு தொகுக்கும் பொழுது அதிலே சில செய்திகள் மிகவும் சுவை தரக்கூடியதாக அமையும் பொழுது அதன் மீது இயங்கி அவை இரண்டு நூலாக வெளிவந்தன. அவற்றையெல்லாம் நிறைவேற்றி கொண்டு இப்பொழுது அந்த நீண்ட பயணத்தில் இடையில் ஒரு நிறுத்தமாக இந்த நூல் வெளியீடு அமைகின்றது. இதற்கு பிறகு இன்னும் ஒரு மூன்று நூல்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இந்த சவ்வாதுமலை வட்டார வழக்கு சொல்லகராதி என்ற இந்த நூலை வெளியிடும் இந்த சூழலில் இதற்கு முன்னிலை ஏற்றிருக்கின்ற நம்முடைய திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் செயலர் ச. பாலமுருகன் ஐயாவை மேடைக்கு அழைக்கின்றேன். இந்த நூலை குறித்து மிகுந்த ஆர்வத்தோடு வினாவி உங்களுடைய பங்கு எங்கள் நிறுவனத்துக்கு வேண்டும் என்று அழைக்கின்ற ஜெய்சங்கருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை சமீப காலமாக வழங்கியிருக்கின்ற எங்களுடைய சிறப்புமிக்க முனைவர் ஆ. செல்லப்பெருமாள் அவர்கள், மேனாள் துறைத் தலைவர், மானுடவியல் துறை, புதுவை பல்கலைக்கழகம். சென்ற நூல் வெளியீட்டிலேயே அவர் ம முதன்மையான நிலையில் இருந்தார். இதற்கும் அவர் நான் ஆய்வுரை வழங்குகிறேன் என்று சொல்லி வந்தார். எனவே அவரை இப்பொழுது மேடைக்கு அழைக்கின்றேன். நூலை வெளியிடுகின்ற இந்த சிறப்புரை நிகழ்த்துகின்ற அந்த பெருமைக்குரியவர். அடுத்ததாக நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்கு எங்களுடைய உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் முனைவர் க. காமராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அதே போலவே இங்கே எங்களுக்கு எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியான வரவாக அமைந்த அனந்தபுரம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருக வருக என்று அழைக்கின்றோம். இந்த இடத்தில் இந்த நிகழ்வு நடத்த வேண்டும் என்று முடிவு செய்த நிலையில் இதற்கான அணுகுமுறை எனும் பொழுது எங்களுக்கு இருக்கவே இருக்கிறார் திருப்பத்தூரிலே எங்கள் மாணவ தோழர் மோகன் காந்தி. எனவே மோகன் காந்தியை கேட்டோம். அவரே இந்த பக இந்த அருட்தந்தையிடம் பேசி இந்த இடத்தில் நிகழ்ச்சி நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொண்டார். இங்கே வாழ்த்துரையாகவும் வழங்க இருக்கின்றார். எனவே பேராசிரியர் மோகன்காந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நூல் வெளியீட்டு விழா ஏற்கனவே நடக்க வேண்டியது. ஆனால் அதனை இந்த முப்பதாம் தேதிக்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது காஞ்சிபுரம் இலக்கிய வட்டத்தை தான் சாரும். நாங்கள் மலைக்கு மலைவளம் காண வருகிறோம் பொழுது எனவே அப்படின்னா பரவாயில்லை, அந்த நேரமே நூலை வெளியிட்டிருக்கலாமே அப்படின்ற ஒரு பார்வையை நாங்கள் ஜெயராவும் நானும் சேர்ந்து பேசிய போது அதுவே முடிவாயிற்று. என அந்த அடிப்படையிலே இங்கே காஞ்சிபுரம் இளைய இலக்கியவட்டம் சார்ந்து வந்திருக்கின்ற அத்தனை பேரையும் நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம். ஐயா மருத்துவர் விமலாமூர்த்தி அவர்கள், முற்போக்கு சமூக நீதி பேரவை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து புதிய பாசறை திருமிகு பாரதி விஜயன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். என்னங்கய்யா? திரு தேவராஜன் கண்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது என்று சொன்ன அடுத்த நிமிடமே ஐயா நீங்கள் எப்படி சொல்ல போகிறீர்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி செஞ்சியிலிருந்து ஒரு அழைப்பு குரல் என்று தமிழ்நாடு அளவிலே மிகவும் அடையாளப்பட்டிருக்கின்ற சிறந்த எழுத்தாளர், கூடிய விரைவிலே மிகப்பெரிய விருதுகளை அகில இந்திய அளவில் பெற இருக்கின்ற கவிஞர் எழுத்தாளர் செஞ்சி தமிழன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக இவர் இப்பொழுது அறிமுகம் ஆகிவிட்டார், இருந்தாலும் மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுடைய அன்புக்குரிய அம்மா தேவகிராணி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த பக்கம் என்ன வாங்க ஜனங்க.
நான் எல்லாரும் அழைச்சிட்டோம், முக்கியமானவர் அழைக்கல. நூலை எழுதி பெருமையோடு இங்கே உங்கள் முன்னே நிற்கின்ற ஆசிரியர் ஜெய்சங்கர் அவர்களை வரவேற்கின்றோம். ஆசிரியர் ஜெய்சங்கர் வரணும்னா கூடவே அவருடைய துணைவியாரும் வரணும். வாங்க. சரி, இப்பொழுது இந்த அவையினுடைய நோக்கத்தை முதல் நூலை வெளியிட்டு சிறப்புப்படுத்திய எங்கள் மதிப்பிற்குரிய இனிய நண்பர் ச. பாலமுருகன் ஐயா அவர்கள் உங்கள் முன்னே.
ஜவ்வாது மலை வட்டார வழக்கு சொல்லகராதி நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அண்மையில் மேடையில் அழைக்கப்பட்டவர்களுக்கும் மகிழ்விருந்து எதிரில் அமைந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்ட வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜவ்வாது மலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான மலை தான். அது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாகவே இந்த உலகத்துக்கு அறியப்பட்ட ஒரு மலை தான். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு முன்னாடி வரைக்கும். இவ ரெண்டாயிரத்தி பதினேழில் இதே அரங்கில் ஒரு கருத்தரங்கு நடத்தினோம். அந்த கருத்தரங்குக்கு பிறகு ஜவ்வாது மலையில் நாங்கள் இந்த ஆய்வு நடுவம் அப்படின்ற நாங்களும் திருப்பத்தூர் பகுதியில் இருக்கிற நம்ம அன்பர் மோகன் காந்தியும் வரலாற்று தொல்லியல் தடங்களை தேடி ஒரு பயணத்தை போயிட்டுருக்கோம். அதில் வந்து இந்த பகுதியில் திருவண்ணாமலை பகுதியில் நாங்கள் பார்க்குறோம், அவர் அங்கே பார்க்குறாரு, கலந்தும் பார்க்குறோம். இது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியத்துவமான ஒரு இடம் அப்படிங்கிறது அந்த தேடுதலில் நமக்கு கிடைச்சிது. ரெண்டு விஷயம் அப்படின்னா, இந்த மலைவாழ் மக்கள் இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் தொல்லியல் வரலாற்று சான்றுகள்லாம் இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்குரியமான இடம். ஏன்னா மேலே கீழே திருவண்ணாமலை பெரிய இடம், காஞ்சிபுரம் பெரிய இடம், அங்கே எல்லாம் கிடைக்கும். இது ரொம்ப தனிப்பட்ட ஒரு ரீஜன். இந்த ரீஜனில் என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தேடினதில் நிறைய தொல்லியல் தடங்கள், கல்வெட்டுகள், நடுகற்கள் இதெல்லாம் கிடைச்சிட்டே இருக்குது. ஒரு பக்கம் அதை டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டு புத்தகமாகிற வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதில் இந்த பக்கமெல்லாம் மக்களோட வாழ்வியலோடு சேர்ந்த நடுகற்கள் கிடைக்குது. திருப்பத்தூர் பக்கத்தில் ஒரு சங்க இலக்கியத்தோட தொடர்ச்சி உள்ள நவீரமலை அப்படின்ற நிறுவக்கூடிய அளவுக்கு நிறைய கல்வெட்டுகள் கிடைச்சி இந்த மலை வந்து வேறு ஒரு பரிணாமத்துக்கு வருது. அப்புறம் நாங்கள் மரபு நடையில் இந்த மாதிரி நவீரமலை அப்படின்னே இந்த மலைக்கு ஒரு பேரை போட்டு அண்மையில் நாங்கள் நடத்தினோம். ஒரு ஒரு அறுபது எழுபது பேருக்கு மேலே தமிழ்நாடு முழுக்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த மலையோட இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த ஸ்ட்ரக்சர், இதனோட அமைப்பு, வரலாறு, பின்னணி எல்லாம் வந்து ஆய்வுகளில் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் ஜவ்வாது மலை அப்படின்னா ஏதோ ஒரு சந்தன மரம் இருந்துச்சு, வெட்டினாங்க, ஒரு ஏரி இருக்குது, ஒரு ஃபால்ஸ் இருக்குன்றதை தாண்டி அதுக்கு அடுத்த ஒரு பேர் கிடைக்குது. அங்கே நிறைய ஏதோ தொல்லியல் விஷயம்லாம் கிடைக்குது, அடிக்கடி பேப்பர்லாம் வருதுன்னு பேசுகிறாங்க. அங்கே மோகன் காந்தியோட ஆய்வுகளில் அது தொடர்ந்து அவர் கட்டுரையாகவும் புத்தகமாகவும் சொற்பொழிவுகள்லையும் அது ஒரு சங்க இலக்கியத்தோட தொடர்ச்சியும் அதை நிறுவக்கூடிய அளவுக்கான போதுமான கல்வெட்டுகளையும் அங்கே நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எந்த வேலையில் எப்படி செய்கிறாருன்னே தெரியாமல் ஒரே ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி மட்டும் வச்சுக்கின்னு ஜெய்சங்கர் செய்கிற வேலை இன்னும் அளப்பரியது. எங்களுக்கான வேலை நான் பல தடவை மேடையில் சொல்கிறது உண்டு, தொல்லியல் தடங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு பழைய ஃபோட்டோ காட்டுறோம், கல்வெட்டையோ நடுகல்லையோ இந்த மாதிரி எங்கன்னா இருந்தால் சொல்லுங்கன்றோம். கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு அந்த நிலத்துல இருக்குது அந்த மலையடியான்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் போவோம், பார்ப்போம், அதை டாக்குமெண்ட் பண்ணிக்குவோம். ஆனால் பண்பாட்டு தேடலில் அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் ஆ சொல்லுங்கள் உங்களோட வட்டார வழக்கில் பேசுங்கன்னா யாரும் பேச மாட்டாங்க. ஒரு மாதம் அப்படியே எதிரிலேயே உட்காந்தாலும் பேச மாட்டாங்க. அது அவங்க இயல்புல வரணும், அவங்களோட வாழ்வியலில் கூட பயணிக்கணும், அவங்க போகிற அவங்களோட சடங்குகளை போய் கலந்துக்கணும், அவங்க வயல்வெளியில் போய் கொஞ்சம் நேரம் நிற்கணும், அவங்களோட ஆளாவே நாம் மாறணும். அப்படி சந்திரமுகி மாதிரி நம்ம மாறினா மட்டும்தான் இந்த பண்பாட்டு தேடலில் ஓரளவுக்காவது நம்மளால் எடுக்க முடியும். அந்த பணியை தான் இவர் பத்து வருஷமாக செஞ்சார். பள்ளிக்கூடத்துலையும் இருப்பார், பள்ளிக்கூடம் முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி பணிகளையும் செஞ்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு கடினமான பணி. ஏன் சொல்ல நான் சொல்றேன்னா, வரலாற்று ஆய்வு அப்படின்றது கடினமான பணி தான். அதுக்கும் மெனக்கெடணும், வண்டி எடுத்துகிட்டு வரணும், ஊரை சுற்றணும், கேட்கணும், க கல்லில் கை வைக்க போனால் திட்டுவாங்க, அதை வாங்கிக்கணும், எல்லாம் நடக்கும். ஆனாலும் அதை ஒரு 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 சாத்தியம் உண்டு, கொஞ்சம் பண்ணிடலாம், ட்ரை பண்ணால் அதை வந்து ஏதாவது ஒன்று பிடிச்சிடலாம். ஆனால் இது ரொம்ப கஷ்டம். அதுவும் நம்மளை மாதிரி ப்ளைனில் இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற விஷயத்தை வாங்குறதும் மலையில் இருக்கிற மக்கள்கிட்ட வாங்குறதும் கஷ்டம். ஸோ அவரோட வாழ்நாளில் அவரோட ஆசிரியராக பயணிக்கும் போதே அவர் வந்து இந்த ஒரு பண்பாட்டு ஆய்வாளராகவும் மிக அழகாக பயணித்து மிக அற்புதமான புத்தகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தெரிஞ்சிருக்கு. ஐந்து புத்தகத்துக்கு மேலே இந்த இந்த இதை பற்றியே வந்திருக்கு, ஜவ்வாது மலையை பற்றியே தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ இது மொத்தமே இது வந்து இரநூத்தி அறுபது சதுர கிலோமீட்டர் தான். ஒரு இரநூறு இரநூத்தி அறுபது இல்லை முந்நூறு வில்லேஜ் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து ஒரு தமிழ்நாடு அல்லது அந்த இந்திய அந்த என்ன சொல்லுவோம் பண்பாட்டுக்கும் அல்லது இந்த மாதிரியான மலைவாழ் மக்களோட வாழ்வியலே ஒரு ஒரு விளக்கேற்றக்கூடிய அளவுக்கு நிறைய தகவல்களை கொண்டு வந்து இந்த சின்ன நிலப்பகுதியில், நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர்ன் காட்ஸ்ன்றது ஒரு பெரிய ஸ்கோப். அது உங்களுக்கு அந்த நீலகிரியில் ஆரம்பித்து உங்களுக்கு ஒரிசா வரைக்கும் இருக்கிற பல துண்டு துண்டு துண்டாக நூறு கணக்கான மலை இருக்குது. இந்த ஒரு இடத்துலையே இவ்வளோ தூரம் கண்டுபிடிக்க முடியுது. இன்னும் அவர் ஆய்வு போயிட்டுருக்கு. நாங்கள் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் இந்த ஜவ்வாது மலையை எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல. பார்க்குறோம் சொல்லிடலாம், என்ன ஒரு கொஞ்சம் தூரம் இப்படி ஒன்று அங்கே ஒன்று ஒன்று. இது ரொம்ப நீளமாக போகக்கூடிய ஒரு ஆய்வு களம் இது. இந்த களத்தில் இவர் வந்து ரொம்ப நல்லா களமாடக்கூடிய ஒரு ஆய்வாளர். அந்த விதத்தில் இந்த தடவை மிக அற்புதமான பணிகளை செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி பணி பணிகள் ஒரு வேளை கல்வராய மலையிலையும் சேர்வராய மலையும் பச்சை மலையும் எல்லாம் போச்சுன்னா தமிழ்நாடு பண்பாடு மற்றும் அந்த தொல்லியல் வரலாற்று சான்றுகளோட அந்த ஸ்கோப் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இன்னும் ஆய்வாளர்களும் ஆய்வு மாணவர்களும் இதுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எனக்கும் சரி அவருக்கும் சரி, நாங்களாம் பிஹெச்டியோ எம்ஃபிலோ எதுவும் கிடையாது, எதுவும் இல்லை, ஒரு ஆசிரியராக தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையாக இதை தேட வேண்டியவங்க வந்து அதுக்கு உண்டான அந்த துறையில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இன்னும் பல மடங்குல இந்த ஆய்வுகள்லாம் வரும். அந்த ஆய்வுகளுக்கெல்லாம் முன்னோடியாக அவர் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த விதத்தில் நானும் உங்களை மாதிரி இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்காக வந்திருக்கேன். இந்த நூலை பற்றியும் இது பற்றிய வாழ்த்துக்களை பேச இருக்கக்கூடிய ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்க. அவங்களோட சொற்பொழிவுகளையும் கேட்டு நாமும் நம்மளோட விஷயத்தையும் உள்வாங்கிக்கணும்னு வந்திருக்கேன். இந்த முன்னிலை உரையாற்ற வாய்ப்பளித்த ஜெய்சங்கருக்கும் நம்ம பேராசிரியர் ஐயா அவர்களுக்கும் மற்ற இந்த ஆளுமைகளுக்கும் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.